நல்ல தம்பி, உண்டியல உடைச்சாலே உன் முகத்துல ராஜ களை வந்துருதியா? வாயா மைனரு, எடுத்து முடிச்சுதான் எண்ணி வைக்க போயிட்டியா?
ஏயா, உங்களை மாதிரியே நினைச்சியா? கூடுவாஞ்சேரிக்கும் கும்ராஞ்சாவடிக்கும் காசு கிடைச்சவனா போறானா? வெளியே எந்த ஊருக்கு போறான்னு அப்படியே காத்தாட மனசு கூத்தாட யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஓ, ஊரு துட்டு தானே, காத்த ஆடுவ கூத்த ஆடுவ.
என்னைக்கு சொந்தமா சம்பாரிச்சோம்? ஊரு பணம் பூரா நம்ம பணம் தானே.
ஊரு பணம் இல்லையா, உண்டியல் பணம்.
உண்டியல உடைச்சா போதும், மைனர் உடனே புறப்பட்டுவாரு. பங்குல ஏதாவது குறைஞ்சு சைடுல இருக்க எலும்பு காணா போயிடும்.
ஏயா, இங்கதான் ஊர்ல இருக்கிற சாராய கடையெல்லாம் உன் கண்ட்ரோல்ல இருக்குதே. இப்ப எந்த ஊருக்கு போறதா உத்தேசம்? ஊட்டியா, பம்பாயா, கல்கத்தாவா, பெங்களூரா?
பம்பாயில பத்து மாடி கட்டடம் கட்டியாச்சு. ஊட்டியில காபி கொட்டை எஸ்டேட்ல இருந்து காபி டிகாசனா கொட்டுது. கொடைக்கானல்ல பால் கொட்டுது. ரெண்டும் சேர்ந்து காபி கொட்ட வேண்டியதுதான்.
அப்ப சர்க்கரைக்கு என்ன பண்ண போற?
நல்லா கேட்ட. அதுக்காகத்தான் சக்கரால கட்டுறதுக்காக கொடைக்கானல்ல இடம் தேடி இப்ப போய்கிட்டே இருக்கேன்.
அப்படியே பழைய குட்டிங்களோட கொஞ்சம் கொலாவிட்டு வர போறேன்.
புறப்படுறேன். நான் போனதுக்கு அப்புறம் உண்டியில எனக்கு தெரியாம உடைச்சிடாதீங்கப்பா. ஏன்னா நம்ம நாட்டுல எட்ட பணங்க ஜாஸ்தியா போச்சு.
ஐயா, போற இடம் புண்ணியமா போகும், ஏதாவது போட்டு போங்கய்யா.
இவன் கரெக்டா வந்துருவான்.
முன்னூறு ரூபாய் பிச்சைக்காரனுக்கு.
வள்ளல் மாதிரி வாரி இறைச்சிட்டு போறான்.
ஊரா விட்டு காசு உண்டியல் வேற உடைச்சிருக்கு.
ஐயா, ஊட்டி குளிரும், போகும்போது சொட்டு மாப்பிள்ள எடுத்து போங்க.
குளிராம இருக்க சுத்தமா சொல்ற போவே. அவன் ஊட்டி கொடைக்கானல் புறப்பட்டு போயிட்டான். இப்ப காஷ்மீர்ல ஐஸ் சீசன், நைஸா இருக்கும். வரட்டுமா?
அவன் கொடைக்கானல் போறேங்கிறா, இவன் காஷ்மீர் போறேங்கிறா. என்னடா டேய், ஒரு நாளைக்கு நானே உண்டியல தனியா உடைச்சு பதினஞ்சு பொம்பளையை கூட்டிக்கிட்டு இமயமலைக்கு போறேன்டா.
காரியம் முடிஞ்சிருச்சுல, காசை வெட்டுறது என்னய்யா சொல்லாவற? என்ன முழிக்கிற?
கொஞ்சம் குறையுதுங்க.
ஆமா, உன்ன மாதிரி ஆளுங்களை காசை வாங்கிக்கிட்டு தான் உள்ள விடணும். போய வெளிய வந்துட்டாருங்க விவஸ்தை கட்டவனுங்க.
வந்த உடனே வரவேற்பு தெரியல.
நம்மள இல்லைங்க, அங்க பாருங்க.
ஐயோ மைனரு, வாங்க வாங்க உட்காருங்க.
என்ன கண்ணாபாய், சௌக்கியமா? ஆமா, வியாபாரம் எல்லாம் எப்படி நடக்குது?
உங்க புண்ணியத்துல நல்லாவே நடக்குது.
புதுசா ஒரு ஐட்டம் இங்க வந்திருக்குன்னு சொன்னாங்க, எங்க அது?
ஆடா ஆடா, டாப் டக்கர் ஃபிகர். ஆனா ரேட்டு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி, உங்களுக்கு சரிப்படாது.
ஹவுஸ்ஃபுல்ல எனக்கு சரிப்படாதா? என்ன ரேட்டு?
தொட்டா இருபதாயிரம். அவளுக்கு உங்களை பிடிச்சிருந்தா அறைக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஐம்பதாயிரத்தை வெட்டணும். என்ன?
ஐம்பதாயிரம் இல்ல, ஐம்பது லட்சமானாலும் சரி ஐயா தருவார். பாத்தீங்களா, பொட்டியோட வந்திருக்கிறோம்.
பேச்சு என்ன வேண்டி கிடக்கு? ஐட்டத்தை காமி.
வாங்க மைனரே வாங்க. இதுதான் என்னோட புது ஐட்டம், பம்பாய் பாமா.
மாமா, ஓ மாமா வந்திருக்கேன். பின்னாலே ஒரு அழகா இருக்கு. என்ன சிகப்பு, என்ன சிகப்பு. பிரம்மா இதை படைக்கும் போது ஆப்பிள தின்னுகிட்டே படைச்சிருப்பாரு போல இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
புடிச்சு இருக்காவா?
ஐம்பதாயிரத்தை வெட்டுங்க.
ஐம்பதாயிரம் நான் ஒரு வாரத்துக்கு சிகரெட் கொடுக்குற பிசுக்கு காசு. ஏய், பொட்டிய குடுறா, தேவையான எடுத்துட்டோம்.
மைனரே, இங்க இல்ல அங்க.
இப்படி ஒரு நடனத்தை பார்த்தது என் வாழ்க்கையிலேயே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். என்ன இடுப்பு, என்ன எடுப்பு, என்ன கண்ணு, என்ன காது, என்ன மூக்கு, உலகத்தில் உள்ள அழகெல்லாம் மொத்தமா மீட்டிங் போட்டு உன் உடம்புல குடியிருக்கே. கண்ணே மாதிரி மாதிரி இருக்கியே. என்ன கைய உதற? கண்ணா பாய், என்ன பாய், என்னாச்சு?
என்னங்க என்னாச்சு?
நொன்னாச்சு. என்ன பத்தி எடுத்து சொல்லலையா? கைய புடிச்ச உடனே தட்டுறாரு.
சொல்லேண்டா.
ஐயா பெரும் புள்ளி.
பெரும்புள்ளி கரும்புள்ளி செம்புள்ளின்னு என்ன பத்தி ஸ்ட்ரைட்டா எடுத்து சொல்லியா?
ஐயாவுக்கு அஞ்சு மில் இருக்கு, ஐநூறு ஏக்கர் நிலம் இருக்கு, அஞ்சு கோடி சொத்து இருக்கு, ஐயாயிரம் மாடு இருக்கு, அத்தனையும் வரட்டு மாடு.
காரமாட்டா சொல்றான். பணிஞ்சிட்டா.
அது மட்டுமா, ஐயா கண்ட்ரோல்ல பத்து கோழி இருக்கு, அப்புறம்
அறுபது உண்டியல் இருக்கு, அதை எடுத்து சொல்லு.
இருபது உண்டியல் இருக்கு. அவருக்கு தெரியாம யாரும் அதை திறக்கவே முடியாது.
ஆமாமா, அது மட்டுமா, இவர் பல தடவை எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு நின்னாரு, ஆனா தோத்துட்டாரு. ஏன் தெரியுமா? ஓட்டு கேட்க போறேன் ஓட்டு கேட்க போறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வீட்டை சுத்திக்கிட்டு வந்ததுனாலதான். ஆனா இந்த தடவை கண்டிப்பா ஜெயிச்சிருவாரு. நீ மட்டும் கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துகிட்டே வச்சுக்க, அந்த தொகுதியே உன் பேர்ல எழுதி வச்சிருவாரு. என்னங்க
என்ன பாய், என்ன ரொம்ப கேவலப்படுத்திட்ட. தொகுதி என்ன தொகுதி, இந்த நாடே எழுதி வச்சிருறேன். நாடு எக்கேடு கிட்டு போனா எனக்கு என்ன?
அப்படியா? அப்புறம் என்னமா குழந்தை, உள்ள போமா. நீங்க உள்ள போங்க, குழந்தை அட்ஜஸ்ட் பண்ணிப்பா.
லைட் ஆஃப் லைட் ஆஃப் சொல்லிட்டு இல்ல,
எல்லாம் சொல்லிருக்கேன், போங்க.
இந்த வயசுலயே இப்படி இருக்கே, சின்ன வயசுலயே
போங்க நீங்க.
ஐயோ, சொல்லு, சரின்னு சொல்லு. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாதான் உன் காலை விடுவேன், இல்லைன்னா உன் காலை விடவே மாட்டேன். சொல்லு.
சரி சரி, நீங்க எலெக்ஷன்ல நிக்கிறவங்க, ஓட்டு கேட்கறதுக்கு கைய பிடிப்பீங்க, காலை பிடிப்பீங்க, ஜெயிச்சதும் வேலை காட்டுவீங்க, சமயத்துல அங்க எங்க தாவுவீங்க. உங்களை எப்படி நம்புறது?
தாவ மாட்டேன், தாவ மாட்டேன். இனிமே நான் எந்த கட்சியிலும் இருக்க போறதில்ல. உனக்காக நான் சுயேட்சையாவே மாறிடுறேன். நீ மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு. உனக்காக
போங்க. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு என்கிட்டே ரகசியமா?
நீ தான் என் வருங்கால மனைவியாச்சு. உன்கிட்ட சொல்லாமதான் என்கிட்ட எக்கச்சக்கமான வைர நகைகள் இருக்கு.
அதெல்லாம் நீங்க சம்பாதிச்சதா?
எல்லாம் சாமி சம்பாதிச்சது. நான் பத்து கோவிலுக்கு தர்மகர்த்தாவாச்சே. முருகன் சாமி, ஐயப்பா சாமி, அனுமார் சாமி, ராமசாமி, கோவிந்த சாமி.
எனக்கு
ஓ, திருநத
யார பார்த்து திருடன்னு சொன்னேன்? யாருக்குமே தெரியாம எடுத்துக்கிறது.
அது எப்படி?
ஐய, உனக்கு திருட தெரியாது போல இருக்கு. நாங்கெல்லாம் எப்படி திருடுவோம்னா, ஒரிஜினல் நகையை எடுத்துக்கிட்டு டூப்ளிகேட் நகையை கொண்டு போய் அங்க வச்சிருவோம். ஜனங்க தான் ஏமாந்துருவாங்களாச்சே.
அப்படியா? அந்த நகையில எனக்கு கொடுத்துருவீங்களா?
உனக்கு கொடுக்காமலா? நீ தான் என் வருங்கால மனைவியாச்சே. அந்த நகையால உன்னை அலங்கரிச்சு என் கண்ணு.
இப்ப இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம்.
கல்யாணம் எப்போ?
இங்க பாருங்க, யாருக்கும் தெரியாம நம்ம இங்க இருந்து முதல்ல ஓடிடணும். ஒரு கோயில் இருக்கு, எங்க குலதெய்வம். அங்க போய் நாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம்.
ஐயோ, டூயிட்டு அது பாலும் பழமும்.
எங்க வாடி வெளிய வாடி.
அரே கோன் ஹே? ஆரது
வக்கீல் கொண்டாட்டி எங்க?
வக்கீல் செத்து போச்சு, அவங்க பொண்டாட்டி ஊருக்கு போச்சு, இந்த ஊட்டை நாங்க தூட்டு கொடுத்து வாங்கியாச்சு.
இப்பதானே காட்டுல பார்த்து வந்தேன். டேய் உள்ள தேடுங்கடா.
அரே பேவக்கும் வீட்டுக்குள்ள காலை வச்சுக்கோ, காலை வச்சுவேன் போங்கடா.
பாருங்கடா. நம்மளோட பெரிய ரோக்கா இருப்பா போல இருக்க. ஆள் நல்லா தான் இருக்கா.
மீனா, மீனா, இனிமே இந்த வீட்டுல இருந்த ஆபத்து. சீக்கிரமா வேற இடத்துக்கு மாறணும். ஆமாமா, வாங்க.
அன்புள்ள டாக்டர் அம்மாவுக்கு குதிரையின் காலில் அடிபட்டு விட்டது, உடனே வரவும். இப்படிக்கு மங்கம்மாவுக்காக தங்கு. மங்கம்மா இருக்கிற இடம் டாக்டர் அம்மாவுக்கு தெரியுமா? வரட்டும் வரட்டும்.
உங்களுக்கு உடம்புக்கு என்ன?
என் உடம்புக்கு ஒண்ணும் இல்ல. உம் மங்கம்மா இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியும்ல?
ஓ தெரியுமே.
அப்ப அந்த இடத்த காமிங்க.
ஓ காமிக்கிறேன். ஆ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, ஒரு சின்ன ஆபரேஷன் இருக்கு, அது முடிச்சுட்டு வந்துட்டுமா?
சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சிட்டான்.
ஓகே.
டாக்டர் அம்மா வந்துட்டீங்களா? சீக்கிரம் புறப்படுங்க. சீக்கிரமா போய் அந்த மங்கம்மா சீக்கிரம் வாங்க. டாக்டர் அம்மா, மங்கம்மா இருக்கிற இடத்த காட்டிருங்க. அடுத்த உண்டியல் உடச்சொன்ன உங்களை பணத்தாலேயே அபிஷேகம் பண்ணிடுறேன்.
அதுக்கு என்னங்க, உங்க அன்பும் ஆதரவும் கிடைச்சா எனக்கு போதுங்க.
என்ன வண்டி நின்னுருச்சே? என்ன விஷயம்? என்ன டாக்டர் அம்மா, என்ன விஷயம் சொல்லுங்க.
இது என்ன கேள்வி? அங்க பாருங்க, எவ்வளவு பெரிய காடு. அந்த காட்டுக்குள்ள வண்டி போக முடியுமா?
அப்ப மங்கம்மாவை எப்படி பாக்குறது?
வாங்க வாங்க.
டாக்டர் அம்மா, மங்கம்மாவை காட்டுறேன்னு இந்த காடு மேடெல்லாம் இழுத்து வந்தீங்களே, மங்கம்மா எங்கம்மா?
இங்கதானே இருந்தாங்க. மங்கம்மா, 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 ஓ மங்கம்மா,
இது அவ குதிரைதான். மங்கம்மா இங்கதான் இருக்கா. இது அவ நாய்தான். மங்கம்மா நிச்சயமா இங்கதான் இருக்கா. இவன் இங்க வந்தான். நீதி எங்க வேணுமோ அங்க நான் நிச்சயமா வருவேன்டா. அட கோயில் பிச்சைக்காரன்.
பிச்சைக்காரன்லடா, நீங்க குத்தி கொன்னீங்களே சங்கர குருக்கள், அவரோட மகன்.
என்ன டாக்டர்மா, யார் யாரோ வர்றாங்க, எங்க அந்த மங்கம்மா?
கொஞ்சம் இருங்க, நான் போய் பார்த்து கூட்டிட்டு வரேன்.
சீக்கிரம் கூட்டு வா போ.